உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையாடப்பட்டு, வாழ்க்கையில் மிச்சமின்றி ஏதுமில்லாத போது பலர் உயிர் நீத்து போராடி பெற்ற சுதந்திரம் சுதந்திர தின விழா என்பது நம் இந்திய நாடு அந்நியனின் ஆதிக்கப்பிடியிலிருந்து கட்டி விழிக்கப்பட்டு விடுதலை பெற்ற நாளை நினைவுகூரும் வகையில் நம் பாரத பிரதமர் அவர்கள் செங்கோட்டையில் நம் அழகிய மூவர்ண கொடி ஏற்றி ஒரு ஆற்றல் மாண்புமிகு முதலமைச்சரும் சென்னையில் ஜார்ஜ் கோட்டையில் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு வளாகங்களிலும் கொடியேற்றி அனைத்து கொடியேற்றி இனிப்பும் போட்டிகளுக்கான பரிசும் வழங்கி கொண்டாடும் விழாவே சுதந்திர தின விழா. சும்மா கிடைத்து விட்டதா இந்த சுதந்திரம்? எத்தனை கசையடிகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை உயிர் தியாகங்கள், அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து கிடைத்ததுதான் சுதந்திர தீபகற்ப நாடான நம் இந்திய திருநாட்டில் சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்த காந்தியடிகள், வல்லபாய் பட்டேல், கொடிகாத்த குமரன், கப்பலோட்டியது தமிழன், ஜான்சி ராணி, கட்டபொம்மன், காமராஜர் என பலர் பாடுபட்டனர். இவ்வாறு பாடுபட்ட கல்வி, பேச்சு, எழுத்து வரும் எம்மதத்தையும் தருவலாம். பல்வேறு சுதந்திரங்கள் கிடைத்தாலும் இன்று அத்தனை சுதந்திரங்களும் ஒரு சில இடங்களில் கேள்விக்குரியே. நம் நம்மால் இயன்ற லஞ்சம் ஊழலற்ற சுதந்திர இந்தியாவை உருவாக்குவோம். வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.